தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: பெண் குழந்தை பிறந்தால் அப்பா ஜாடையும், ஆண் குழந்தை பிறந்தால் அம்மா ஜாடையும் இது போன்ற இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை நமக்கு யோகத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொதுவாக அப்படி தாங்க பிறக்குங்க. பலரும் அப்படி தான் சொல்கிறாருங்க. ஆனால் இந்த கருத்தில் வந்து அடிப்படையாக ஆதாரம் எதுவும் இல்லைங்க. பொதுவாக தந்தை பெண் குழந்தையின் மீதும் தாய்க்கு ஆண் குழந்தையின் மீதும் பொதுவான பாசங்கள் இருக்கும். இப்போ ரெண்டு குழந்தை இருக்குன்னா ரெண்டு குழந்தை மேலே தாய் தகப்பன் பாசம்ன்றது ஒரு குழந்தை மேலே பாசம் காட்டுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொல்லாததுக்கு முன்னே அந்த குழந்தை எல்லா வேலைகளையும் செய்யுங்க. நம்ம சொன்ன அப்புறம் செய்கிறத விட சொல்லாததுக்கு முன்னே எல்லா வேலையும் செஞ்சு போடும். அப்போ அந்த குழந்தைய வந்து பெற்றோருக்கு பிடிக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு வந்து அறிவுரை புத்திமதிகள் சொல்லும் போது, பொதுவாக நம்ம ஒரு வேலை நம்ம ஒருத்தருக்கு சொல்கிறோன்னா அவங்க செஞ்சால் தானே மறுக்கா நம்ம ஒரு வேலை சொல்ல முடியும். அப்படி செய்யாமல் உக்காண்ட்டு இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லுவாங்களா? அதை விட்டு போட்டு நம்ம கம்முண்டு ஆயிடுறோம்ல, அது போல தாங்க. அப்போ நம்மளுடைய நிலைகள் நம்ம தெரிஞ்சு பிள்ளைகள் வந்து செய்யணுங்க. இல்லை அப்படின்னா அந்த குழந்தையிடம் சொல்கிறதுக்கு நிறுத்திப்பாங்களாமா. ஸோ அதுக்காண்டி சொல்லப்பட்டது தான் இந்த விஷயங்க. அது ஒழுக்கமுள்ள குழந்தையாக இருந்தால்தான் யோகங்கள் நல்ல குழந்தைகள் என்று பெயர் சொல்ல வேண்டுங்க. பெற்றோருக்கு உண்மையான யோக நிலைகளை அந்த ஒழுக்கமுள்ள குழந்தையாக தான் நம்ம வளர்க்குறோங்க. ஸோ அந்த மாதிரி வளர்த்து போட்டோம்னா நம்ம கடமையை செஞ்சுக்கோணுங்க. யார் என்ன சொல்லுவாங்கன்றதெல்லாம் அப்புறங்க. நம்ம செய்ய வேண்டிய கடமையை பிள்ளைங்களை வந்து ஒழுக்கமாக வளர்த்து போட்டோம்னா நமக்கு வந்து பாதிப்பு இல்லாமல் இருக்கிற நிலைகள் கொடுக்குங்க. அதனுடைய எதிர்காலங்களும் நல்லாயிருக்கும். பொதுவாகவே ஒரு குழந்தையை வளர்க்குற வ வளர்ப்பு வந்து பெற்றோருடைய கையில் தாங்க இருக்குதுங்க. அது அது நல்ல குழந்தையாக வளருவதும் தீய குழந்தையாக வளருவதும் பெற்றோர் நம்ம வளர்க்கும் விதம்னு ஒன்று இருக்குதுங்க. நம்மளை மீறி எந்த குழந்தையும் எந்த தவறும் பண்ணாதுங்க. நல்ல அறிவுரை நல்ல புத்திமதிகளை கம்பேரிஷன் பண்ணாமல் இருந்தாவே போதுமானதாக இருக்குங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.